அமெரிக்காவுக்கும் சரி, உலக வர்த்தகத்துக்கும் சரி, அதை தவிர குறிப்பா இந்தியாவுக்கும் என்னென்னலாம் ஆகும், ஆகக்கூடும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப அடுத்தது முதல்ல வந்து என்ன ஆகும் அப்படின்னா, சவுதி அரேபியாவுக்கு வந்து ஃப்ரீ, இனிமே டாலரை நம்பி தான் இருக்கணுங்கிறது இல்லை, அதுல தான் வர்த்தகம் பண்ணணும் இல்லை. அவங்க வந்து எந்த கரன்சில வேணாம், உதாரணத்துக்கு பவுண்ட் ஸ்டெர்லிங்ல பண்ணலாம், யூரோ இருக்கு அதோட பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்தியன் ருபியில பண்ணலாம், ரஷ்யாவோட ரூபல்ல பண்ணலாம். ஆனா ரஷ்யா வந்து அடுத்தவங்க கிட்ட என்ன வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா அவங்க கிட்டே நிறைய இருக்கு. யுவான்ல பண்ணலாம், ஜப்பானீஸ் யென்ல பண்ணலாம், இந்த மாதிரி பல கரன்சிஸ் இருக்கு, அதுல பண்ணலாம். இல்ல பேஸ்கெட் ஆஃப் கரன்சின்னு வச்சுக்கலாம், அதுல கூட பண்ணலாம் அவங்க. இதை தவிர saudi arabia வந்து இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க, நாங்க பிட்காயின்ல கூட செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு எம் ஸ்டேஜ்னு ஒண்ணு இருக்கு, அது ஒரு புது விதமான பிளாக் செயின் அரேஞ்ச்மெண்ட் ஒன்று இருக்கு, அதெல்லாம் ரொம்ப டீப்பா போக முடியாது, அதுலயும் நாங்க வர்த்தகம் செய்யறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய அடிங்கிறத விட இடின்னு சொல்லலாம் அமெரிக்காவுக்கு. சரி, அதனால வந்து அமெரிக்காவினுடைய டாலர் வர்த்தகமே இருக்காதா அப்படின்னா, இங்க அந்த மாதிரி நம்ம பல பேர் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, என்னமோ அமெரிக்காவே ஒழிஞ்சு அந்த மாதிரி கிடையாது. அமெரிக்காவை வந்து வீழ்த்துறதுங்கிறது வந்து அவ்வளவு சாதாரணமான செயல் கிடையாது. உலகத்துல எந்தெந்த மாதிரி பாதிப்புகள்லாம் வரும் அப்படின்னா, நம்பர் ஒன் அஃபெக்ட் ஆக போறது நிச்சயமா பாதிக்கப்படக்கூடிய ஒரு நம்பர் ஒன் கண்ட்ரி வந்து அமெரிக்கா தான். எதனால வரும் அந்த ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் பார்க்கலாம். இப்ப என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாருமே டாலர்ல வாங்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு அந்த டாலர்னுடைய டிமாண்டு குறைஞ்சிரும். டாலருடைய டிமாண்ட் குறைஞ்ச உடனே என்ன ஆகும்னா அதனுடைய மதிப்பு குறைய ஆரம்பிக்கும். இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு டாலருக்கு நம்ம எண்பத்தி மூணு ரூபா கொடுக்குறோம் இந்திய பணத்தை. நாளைக்கு அதனோட நமக்கு அந்த டாலர் தேவையில்லை அப்படின்னும் போது நம்ம எண்பத்தி மூணு ரூபா கொடுக்க வேண்டாம், மேபி எழுபத்தஞ்சு ரூபா அதே மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கூட வரலாம், அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் கூட வரலாம் ஒரு டாலருக்கு, அந்த மாதிரி கூட வரலாம். அந்த மாதிரி டாலர்னுடைய மதிப்பு வந்து குறைய ஆரம்பிக்கும், டிமாண்டு குறையும், டாலருடைய மதிப்பு குறையும். சரி, டாலருடைய மதிப்பு குறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்னா, அமெரிக்காவுக்கு அது பிரச்சனை எப்படி வருதுன்னு பாருங்க. எண்பத்தி மூணு டாலருங்க கிட்டத்தட்ட ஒரு பேரல் ஆயில் இப்ப இருக்கிற டாலர் மதிப்பு படி அது. அதை வந்து இதுக்கு எகென்ஸ்டா வச்சிருக்காங்க, அதாவது கோல்டுக்கு எகென்ஸ்டா வச்சிருக்காங்க. கோல்டுக்கு எகென்ஸ்டா வச்சிருக்கான்னு சொல்றாங்க. ஆனா கோல்டு எவ்வளவு இருக்கோ அது மாதிரி டபுள் வச்சிருக்காங்களா, ரெண்டு மடங்கா மூணு மடங்கு டாலர் பிரிண்ட் பண்ணி அடிச்சிருக்காங்களாங்கிறது தெரியாது. அது இன்னும் அதெல்லாம் ரொம்ப சீக்கிரட், அவ்வளவு சீக்கிரம் வெளியும் வராது. இப்ப அந்த மதிப்பு குறையும் போது இந்த எண்பத்தி மூணு டாலர் ஒரு பேரல் ஆயில் அப்படிங்கிறது வந்து அது என்ன ஆயிடும் அப்படின்னா, அநேகமா அவங்க வந்து நூத்தி அஞ்சு டாலர் நூத்தி பத்து டாலர் கொடுத்தா தான் ஒரு பேரல் ஆயில் கிடைக்குங்கிற மாதிரி வந்து. ஆக அமெரிக்காவினுடைய பணம் அப்ப இந்தியாவுக்கும் அடிபடுமா, மற்ற நாடுகளுக்கும் ஆகலாம், ஆகத்தான் வரும். அது அப்புறம் அது ஸ்டெபிலைஸ் ஆகும், அது வேற விஷயம். ஸோ இப்போ அமெரிக்காவினுடைய வாங்கும் திறன் குறைகிறது, டாலரினுடைய வாங்கும் திறன் குறைகிறது. சரி, அதனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, உடனே அங்க வந்து என்ன விலை கூடுதா, உடனே அங்க இன்ஃபிளேஷன், அதாவது பண வீக்கம் அதிகமாகுது. பண வீக்கம் அதிகமாச்சுனாக்கா பொருட்களுடைய விலை அதிகமாகும். அதை தொடர்ந்து உடனே என்ன ஆகும்னா கடன் பத்திரங்களுடைய வட்டி விகிதம் அதிகமாகும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆரம்பத்துலலாம் முக்கால் பர்சன்ட் ஒன்னே கால் பர்சன்ட் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் அமெரிக்காவினுடைய கடன் பத்திரங்கள்லாம். இன்னைக்கு வந்து நாலு புள்ளி ஒண்ணுல இருந்து நாலு புள்ளி மூணு சதவிகிதம் அதை வந்து ரொம்ப அதிகம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபிளேஷன் வந்து யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் பேங்க் அது வந்து என்ன சொல்லிருக்குன்னா ரெண்டு பர்சன்ட்டுக்கு கீழே வந்தா தான் நான் வட்டி விகிதத்தை குறைப்பேன், இல்லைன்னா குறைக்க மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. இப்ப மூணு புள்ளி மூணு புள்ளி மூணு இல்ல நாலு அஞ்சு அந்த ரேஞ்சில் தான் இருக்கு இன்ஃபிளேஷன். ஓகே, அதாவது பணவீக்கம். ஸோ இது வந்து ஆக மொத்தம் என்ன ஆகும்னா வட்டி விகிதம் அதிகமாக, அப்போ அதனால என்ன ஆகும்னா பொருளாதாரம் எப்படி பொருளாதாரம் எப்படி பாதிக்கப்படும்னா கம்பெனிகள் வாங்கக்கூடிய கடனுக்கு வட்டி அதிகமாக கொடுக்கும்போது அவங்களால உடனே அவங்களுடைய பொருட்களுடைய விலை ஏற்றும். இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி, பெரிய சைக்கிள் இது. இந்த மாடர்ன் எக்கனாமிக்ஸ் இருக்குல்லங்க, உலகத்தையே குட்டிச்சோறு பண்ணிடுச்சு. விட்டுட்டு பேசாம நம்ம பழைய எக்கனாமிக்கு போனாலே நல்லதுன்னு நானே. ஸோ இப்போ அதே மாதிரி அமெரிக்காவினுடைய வாங்கும் திறன் கம்மி ஆகுதுங்கிறத பார்த்தோம். இது தவிர என்ன ஆகும் அப்படின்னாக்க டாலர்னுடைய டிமாண்ட் குறையும் போது என்ன ஆகும்னா வந்து கடன் பத்திரங்களுடைய ரேட் இன்க்ரீஸ் ஆகும். இன்னைக்கு நாலு புள்ளி ஒண்ணு இல்ல ரெண்டு இருக்கிறது வந்து அஞ்சு அஞ்சரை ஆறுன்னு கூட ஆகலாம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னாக்க ஏற்கனவே வச்சிருக்காங்கல்ல அவங்களாம் நாலு பர்சன்ட்டுக்கு வச்சிருக்கிறவங்க மூணு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் எல்லாம் அமெரிக்காலலாம் வந்து நூறு வருஷ பாண்ட் எல்லாம் கூட இருக்கு. இந்தியா மாதிரி கிடையாது, நூறு வருஷத்துக்கெல்லாம் பாண்ட் இருக்கு. அதை வந்து அவங்க விற்க வருவாங்க, வந்த வரைக்கும் லாபம், நாளைக்கு இன்னும் என்ன மோசமாகுமோ அப்படிங்கிற ஒரு இதுல அப்ப அந்த சப்ளை வரும். உடனே என்ன பண்ணணும்னா பாண்டை வாங்கி, பாண்டுங்கிறது ஒரு காய் தான், அதுக்கு எகென்ஸ்டா டாலரை கொடுத்தாகணும். அந்த மாதிரி பண்ணும்போது இந்த டாலரை கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி ஃப்ரெஷ்ஷா பாண்டை கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி தான் வரும். அந்த மாதிரி வரும்போது இன்னும் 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 அப்படியே டாலரினுடைய வீழ்ச்சி, அமெரிக்கனுடைய பொருளாதாரம் அடிபடும். இங்க வந்து நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஏதோ அமெரிக்கா மிகப்பெரிய பணக்கார நாடு அப்படின்னு. குறிப்பா சில இதெல்லாம் புள்ளி விவரங்களை பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். அமெரிக்காவினுடைய மொத்த வருமானம் ஒரு நாடு அப்படின்னு அந்த ஜிடிபி எவ்வளவு ஒரு வருஷத்துக்கு அப்படிங்கிறனால அது இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ட்ரில்லியன் தான். இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி எட்டு ட்ரில்லியன், ஒரு பர்சன்ட் ஒன்னு புள்ளி ஒன் அஞ்சு புள்ளி பர்சன்டேஜ் தான் அது வந்து அவங்களுடைய குரோத்தே இருக்கு, வளர்ச்சியே இருக்கு. ஆனா இந்தியால அப்படி கிடையாது, கிட்டத்தட்ட ஏழு பர்சன்ட், இப்ப வந்து ஏழரை பர்சன்ட் வரைக்கும் எல்லாம் நம்ம வளர்ச்சி வந்திருக்கு. அப்கோர்ஸ் அது பெரிய எக்கானமி, நம்மளது சின்னது. பட் இந்த ரேட்ல போனோம்னா அவங்களை எட்டி பிடிக்கிறது ரொம்ப நாள் ஆகாது. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துல தான் ஈஸியா அமெரிக்கா டச் பண்ண முடியுங்கிறது தான் பொருளாதார வல்லுநர்களுடைய கணிப்பு. இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி எட்டு ட்ரில்லியன் டாலர் தான் அவங்களுடைய மொத்த வருமானம் அப்படின்னும் போது கடன் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்க இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற பிகர் படி முப்பத்தி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் அவங்களுக்கு கடன் இருக்கு. எல்லா நாடும் அதுல வந்து கடன்ல அவங்க கடன் பத்திரத்தை இன்னும் சொன்னாங்க. ஜப்பான் பண்ணிருக்காங்க, சைனா பண்ணிருக்காங்க, ஏன் ஈவன் இந்தியா கூட ஒரு இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் கடன் பத்திரத்துல வச்சிருக்காங்க அமெரிக்காவோட கடன் பத்திரத்துல. சவுதி அரேபியாலாம் எக்கச்சக்க கடன் பத்திரம் வாங்கி வச்சிருக்காங்க. பல நாடுகள், பெல்ஜியம் அவங்களும் போட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற கடன் முப்பத்தி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து உலக பொருளாதாரங்கள்லாம் என்ன சொல்றாங்க, ஏன் அமெரிக்கால இருக்கிற இந்த ரேட்டிங் ஏஜென்சின்னு வெதர் ஸ்டாண்டர்ட் அண்ட் புவரா இருக்கட்டும், ஃபிட்ஸா இருக்கட்டும், மூடிஸ், இந்த மாதிரி பல ரேட்டிங் ஏஜென்சிஸ்லாம் இருக்கு. அவங்களே என்ன சொல்றாங்கன்னா நூத்தி இருபத்தி அஞ்சு சதவிகிதம் வந்து கடன் சுமை ஆயிடுது. உனக்கு வர இன்கமை விட நூறு ரூபாய் தான் இன்கம் அப்படின்னா நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு உனக்கு கடன் இருக்குன்னா நீ இருபது எங்க இருந்து கொடுக்க முடியும் அப்படின்னு கொலாப்ஸ் ஆகுங்கிற மாதிரி ஒரு பயமுறுத்தல்ல தான் இருக்காங்க. ஆனா பைடன் வந்து கவலையப்படல, அவர் பாட்டு வா கடன் வாங்கி தள்ளுறாரு அவர் பாட்டுக்கு, joebiden. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதை விட இன்னொரு ஒரு மிகப்பெரிய இது வந்து அப்கோர்ஸ் இந்த வீட்டு கடன்லாம் வந்து சப் பிரைம் லெண்டிங்னு வந்து ரொம்ப மோசமாச்சு, அது ஒரு பெரிய கூத்தாச்சு, அதை விட்டுடுங்க. இப்போ வந்து லேட்டஸ்டா இன்னொரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கால வந்து ஜென்ரலா வந்து சேவிங்ஸ் ஹேபிட்டே கிடையாது, சேமிக்கணுங்கிற எண்ணமே கிடையாது. இன்னைக்கு வருது இன்னைக்கு என்ஜாய் பண்ண ஜாலியா இரு போயிட்டு வாங்க. அங்கெல்லாம் வந்து வீக்லி வேஜஸ் நிறைய இடத்துல. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வார வாரம் ஃப்ரைடே வர பணத்தை வாங்கிக்கிட்டு கடன், அது இவங்க கைக்கே வராது, அது நேரா கிரெடிட் கார்டுக்கு போயிடும். திருப்பி அடுத்து அந்த உடனே கிரெடிட் கார்டு லிமிட், இந்த மாதிரி கிரெடிட் கார்டை தேய்ச்சி தேய்ச்சி ஊதாரித்தனமா செலவு பண்ணி, நீங்க நம்ப மாட்டீங்க, அமெரிக்க மக்களினுடைய மொத்த அமெரிக்க மக்களினுடைய, இந்தியர்களை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க, ஏன்னா அவங்க கொஞ்சம் புத்திசாலி, சேவிங்ஸ் எல்லாம் நிறைய பண்ணி வீடு கீடெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. அமெரிக்க மக்களுடைய மொத்த கிரெடிட் கார்டு மூலமா அவங்க பெற்றிருக்கக்கூடிய கடன் வந்து ஒரு ட்ரில்லியன் டாலரை வந்து கிராஸ் பண்ணிடுச்சுங்கிறாங்க. இதுல வந்து அவங்க அவங்களே சொல்றாங்க, அவங்க இருக்கிற ரேட்டிங் ஏஜென்சி பேங்க் எல்லாமே சொல்றாங்க, எண்பது சதவிகிதம் வந்து இதுல வந்து திரும்பி வரப்போறது இல்லைங்க அப்படிங்கிறாங்க. எண்பது சதவீதம்னா எண்ணூறு பில்லியன் டாலர் அவுட்டு அந்த மாதிரி. ஸோ அமெரிக்காவினுடைய வீழ்ச்சி வந்து ஏதோ இன்னைக்கு saudi arabia இதை கேன்சல் பண்ணதுனால வந்துருச்சுங்கிறது கிடையாது. அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் பண்றாங்க தங்களை தாங்களே அழிச்சுக்கிறதுக்கு. இதுதான் வந்து இப்ப இந்தியாலையுமே பிரச்சனை வந்து என்னன்னா, கடன் வாங்காதீங்க, எல்லாமே எதுக்கு வெளிநாட்டுல இருந்து நம்ம வாங்கினோம்னா நம்ம பணம் நம்ம கொடுத்தாகணும், உள்நாட்டு பொருளை வாங்குறது, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கு இப்ப இருக்கிற கரண்ட் கவர்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாம் ரொம்ப டீட்டெயில்ஸ் எல்லாம் அதெல்லாம் போக முடியாது. ஸோ இது வந்து இப்ப அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு. இதை எப்படி ஹேண்டில் பண்ண, ஆனா முன்காலத்துல பண்ணது வேற, இப்ப வந்து இருக்கிற நிலைமை வேற. அதுதான் அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னாக்கா மற்ற நாடுகள் வளர்ந்துகிட்டு வருது, குறிப்பா வந்து China, இந்தியா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா வளர்ந்துகிட்டு வராங்க. அதனால அதனால அதெல்லாம் அமெரிக்காவுக்கு ஒரு சேலஞ்சா இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் பொருளாதார வல்லுநர்களுடைய கணிப்பு. அமெரிக்காவை பத்தி பார்த்தா இப்ப உலகத்துல மற்றபடி என்ன ஆகும்னா உலக பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும், கண்டிப்பா அடிபடும், ரொம்ப அடிபடும், ரொம்ப அடிபடும். அதே மாதிரி உலக அரசியல், புவிசார் அரசியல்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து நிறைய மாற்றங்கள் வந்து யாரு வந்து பிவட் பொசிஷன், அதாவது சட்டாம்பிள்ளை மாதிரி யாரு அமெரிக்கா, அது அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையும், குறைய ஆரம்பிக்கும். அதாவது இந்த வளர்ச்சி அடைந்த நாடுகளுடைய ஆதிக்கம், அதாவது அரசியல் ஆதிக்கம் மற்ற நாட்டுகள் மேல குறைய ஆரம்பிக்கும். ஆப்பிரிக்காலாம் இப்ப தனியா போக ஆரம்பிச்சாங்க, எல்லாம் காலனிகளா இருந்தது எல்லாமே இப்ப வந்து நீங்க வெளியே போங்க அப்படிங்கிறாங்க, அந்த மாதிரி லெவல்ல வரும். இந்த மாதிரி பல அரசியல் மாற்றங்கள் வரும்போது யுனைடெட் நேஷன்ஸ்லேயே சில எக்ஸ்பர்ட்ஸ் வந்து என்ன சொல்லி வல்லுநர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது யூனிபோலார் ஒருமுகத்தன்மையோட இருக்க முடியாது, பன்முகத்தன்மை வாய்ந்த அரசியல் உலகம் வரும் அப்படின்னு, உலக அரசியல் வரும், மல்டி போலார் வேர்ல்டு வரும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா அமெரிக்கா வந்து ஏதாவது நீ ஏன் டாலரை இந்த மாதிரி பண்ணா அப்படின்னு saudi arabia கிட்ட ஏதாவது முறுக்கிக்கிச்சுன்னா saudi arabia உடனே ரெடியா இருக்காங்க. China, ரஷ்யா, ஈவன் இந்தியாவோட ஆயுதங்கள் சப்ளை பண்றதுக்கு, எண்ணெய் அப்படியே ஃபுல்லா வாங்கிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரெடியா இருக்காங்க. அமெரிக்கா வந்து முறுக்கிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். முன்னாடி அப்படி இருந்தது, இப்ப அப்படி இல்லை. அதுதான் அது உலக பொருளாதாரம் பாதிக்கப்படும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அமெரிக்கா மற்ற பல நாடுகள்ல வந்து இந்த ரெஜிம் சேஞ்சு, அப்புறம் அவங்களுடைய அரசியல்ல உள்நாட்டு அரசியல்ல தலையிடுறது, தங்களுடைய பொருட்களை விற்கிறதுக்கு, பொருட்கள்னா குறிப்பா நான் சொல்றது ஆயுதங்கள், இதை விற்கிறதுக்கு, பார்மாவை விற்கிறதுக்கு, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து மூக்க நுழைச்சு தகுடுத்தம் பண்ணி ஏதோ பண்ணி குழப்படி பண்றாங்க இல்லையா, இது ஒரு மாதிரி முடிவுக்கு வரும். எப்படின்னு பாருங்களேன். இங்க அதை எப்படி அவங்க முன்னெடுக்கிறாங்க அப்படின்னாக்க என்ஜிஓஸ் மூலமா. என்ஜிஓஸுக்கு அவங்க நிறைய பணம் கொடுக்குறாங்க. இப்ப அவங்களுக்கே பிரச்சனை வரும்போது அவங்க எப்படி அடுத்தவங்களுக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியும்? ஸோ அது குறை. இந்த என்ஜிஓஸுக்கு பணம் வரக்கூடிய பணங்கள் வந்து வெளிநாட்டுல, குறிப்பா அமெரிக்கால இருந்து வரக்கூடிய பணம் குறையும். அதே மாதிரி அன்எத்திக்கலா மத மாற்றத்துக்காக கொடுக்கறது, அதை வச்சு போராட்டங்கள் நடத்துறது, அதெல்லாமுமே குறையும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த என்ஜிஓஸ் வந்து போராட்டங்கள் குறையும். இதை தவிர வந்து இவங்க அமெரிக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு வேண்டாத ஒரு நாடு இருந்ததுன்னா அதுக்கு எகென்ஸ்டா பயங்கரவாதத்தை தூண்டி விடுவாங்க. அவங்களுக்கு பணமோ ஆயுதமோ இதெல்லாமும் கொடுப்பாங்க. இப்ப அதுவும் குறையும். இப்ப அது குறையும் போது இப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பி அமெரிக்கா வந்து ஒரு உத்வேகத்தோட என்ன பண்ணுவாங்க, அவங்களெல்லாம் விட்டானா பாருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆரம்பிப்பாங்க. அதனால எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஆரம்பத்துல இந்த மாதிரி சங்கடங்கள் கொஞ்சம் அதிகமாகும், ஆனால் நாளடைவுல அது குறைஞ்சு உலகம் ஒரு பெரிய மாற்றத்துக்கு தயாராகும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி வேண்டாத விவகாரங்கள் எல்லாமே யூரோப் எப்படி மாறிட்டு வருதோ அது மாதிரி பல நாடுகள், ஆசிய கண்ட்ரிகளும் மாறும், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸும் மாறலாம். எல்லாருமே வளர்ச்சி, நல்ல வாழ்க்கை, சுபிட்சமான லைஃப், அதை நோக்கி போவாங்க. சரி, இப்ப குறிப்பா இந்தியாவை பத்தி எப்படி வரும் அப்படின்னாக்க, இந்தியாவுக்கு வந்துங்க நம்ம முக்கியமா மூணு முக்கியமான மூணு இல்ல நாலு ஒரு அஞ்சு முக்கியமான எக்ஸ்போர்ட் ஏற்றுமதியை பொறுத்து வச்சிருக்கோம். நம்ம வந்து நிறைய ஏற்றுமதி இருக்கு. ஏன்னா அதை சார்ந்துதான் நம்மளுடைய இறக்குமதியும் இருக்கு. ஏன்னா இறக்குமதியில முக்கியமான பொருள் வந்து ஆயில். அதுக்கு தான் இப்ப ஆல்டர்னேட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி இப்போ கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஹைட்ரஜன் பேஸ்டு இது ஃபியூவல்ஸ் வரப்போகுது. அதெல்லாம் வந்ததுன்னா இந்த ஆயிலினுடைய தேவையே இருக்காது. அது அடுத்த பிரச்சனை. இது தவிர ஆயுதங்கள் நம்ம நிறைய வாங்குறோம். அதுக்கும் அதுக்குமே இப்ப ஆத்ம நிர்பர் பாரத்ல வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாம் தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. சென்னையில, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாதிரி இடத்துல எல்லாமே வந்து ட்ரோன் டெக்னாலஜிலாம் நிறைய வளர்ந்துருக்கு. மூணு இடத்துல முக்கியமான காரிடார், டிஃபென்ஸ் காரிடார் வருது. அதுல கோயம்புத்தூர் முக்கியமான ப- பகுதியா இருக்க போகுது. இதுல வந்து நம்ம என்னென்ன மாதிரி ஏற்றுமதினா, முதல்ல வந்து ஐடி செக்டர், சாஃப்ட்வேர், ரெண்டாவது வந்து ஃபார்மா, மூணாவது ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி, நாலாவது வந்து டெக்ஸ்டைல்ஸ், இதை தவிர கெமிக்கல்ஸ், அப்புறம் ஸ்பேர் பார்ட்ஸ், இதெல்லாம் நிறைய. ஒன்றும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கிற ட்ரக்குக்கெல்லாம் இங்கே இருக்கிற ஒரு பாரத் ஃபோர்ஜ் அப்படிங்கிற கம்பெனியில தான் கிளாஸ் செவன் ட்ரக்ஸ்னு வாங்க. அதுக்கு இங்கேருந்து தான் ஆக்சல்ஸ் எல்லாம் போகுது, அங்கே கிடையாது. அந்த மாதிரி இந்த மாதிரி ஏற்றுமதிகள் எல்லாமே அடிவாங்க. ஏன்னா டாலர் விலை குறைஞ்சிடுச்சு அப்படின்னாக்க அவங்களுடைய இது கம்மியாகும். ஒவ்வொரு நாளுமே வந்து எண்பத்தி மூணு ரூபா ரெண்டு பைசாவா உடனே வாங்கு அப்படின்னுவாங்க, எண்பத்தி மூணு ரூபா மூணு பைசாவா வித்துருன்னுவாங்க. இந்த மாதிரி நடந்துகிட்டு ஐடி இண்டஸ்ட்ரியில இது ரொம்ப, அதுக்கு ஹெட்ஜிங்லாம் பண்ணுவாங்க, அது நிறைய டெக்னிக்கல்ஸ்லாம் இருக்கு அதுல. ஸோ இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய இது பிரச்சனை தான். ஏன்னா மதிப்பு குறையும், டாலர்னுடைய மதிப்பு குறையிறதுனால நம்மளுடைய நமக்கு வரக்கூடிய பணங்கள் வந்து கம்மியாகும், கன்வர்ஷன் ரேட்டு கம்மியாகும், குறைச்ச ருப்பியில வரும். இது ஒரு பாதகமான செயலா பார்த்தாலும் இதுல வந்து ஒரு உபயோகமானது ஒண்ணு இருக்கு. அது என்ன அப்படின்னாக்க, நம்மளுமே வந்து குறைச்ச பணம் தானே கொடுக்க போறோம் ஆயிலுக்கு. ஏன்னா டாலர் விலை குறைஞ்சிருச்சு, இப்ப ருப்பியில வாங்க போறோம், டாலர் தேவையில்லை, அதுக்கான கமிஷன் அது இது அந்த மாதிரி சமாச்சாரம் எல்லாம் போயிடும். ருப்பியில வாங்கும்போது எண்ணெய் விலையும் குறையறதுக்கான, நம்ம குறைச்ச விலையில எண்ணெய் வாங்குறதுக்கான, இந்தியா வந்து இன்னைக்கு second largest user of oil அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது மிகப்பெரிய நாடு எண்ணெய் யூ உபயோகிக்கக்கூடிய நாடு. நாளடைவுல நம்ம நம்ம சுய சார்பா இருந்தோம்னா நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை. சரி, நம்மளுடைய எக்ஸ்போர்ட் பண்ணலைன்னா என்ன ஆகும் சார்? எல்லாம் எக்ஸ்போர்ட்லாம் குறைஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா, இங்கதான் நமக்கும் சைனாவுக்கும் இருக்கிற முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். என்னன்னா, சைனாவை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க நாட்டுல என்ன உற்பத்தி செய்யறாங்களோ அதை அடுத்த நாட்டுக்கு வித்தா தான் அடுத்ததை உற்பத்தி பண்ண முடியும். அவங்க நாட்டிலேயே அந்த உற்பத்தியை வந்து யூஸ் பண்றது, அதாவது கன்சியூமர் அப்படின்னு அது கிடையாது. அவங்களே அதை உபயோகிக்கிறது கிடையாது. அடுத்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு தான் அவங்க மேக்சிமம் ப்ரொடியூஸே பண்றாங்க. அது மேனுஃபேக்சரிங் அதுல தான் பண்றாங்க அவங்க. அதனால அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் அடிபட்டுச்சு அப்படின்னா, இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, இந்தியா மாதிரி மற்ற நாடுகளுக்கும் இந்த எக்ஸ்போர்ட்ல அடிபடும். அப்ப வரும்போது என்ன ஆகும்னா, ஏன்னா டிமாண்டு குறைஞ்சிரும் இல்ல, பணம் பொருளாதாரம் அடிபட்டுச்சுனாக்க டிமாண்டு குறைஞ்சிரும், பொருள் வாங்கும் திறன் கம்மியாயிடும், மக்கள் உடனே வாங்க மாட்டாங்க. நாலு சட்டம் வாங்குற இடத்துல ரெண்டு சட்டம் வாங்கி போதும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப அந்த எக்ஸ்போர்ட் குறையும். அதுல வந்து சைனாவுக்கு அந்த பிரச்சனை. ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னாக்க, நம்மளுடைய நாட்டினுடைய இதுன்னா நுகர்வோர் பொருளாதாரம் அப்படிங்கிறாங்க. அதாவது என்னன்னா, நம்ம நாட்டுல உற்பத்தி பண்றதை நம்மளால ஃபுல்லுமா முழுவதுமாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு சமூகமா நம்ம இருக்கோம். பொருள் அந் நம்மளுடைய பொருளாதாரம் அந்த மாதிரி இருக்கு. அதனால எக்ஸ்போர்ட் செஞ்சுதான் நம்ம இது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய எக்கானமியை நம்ம வந்து பொருளாதாரத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியணும். அது வந்து மற்ற நாடுகளுக்கு கிடையாது. உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா டெக்ஸ்டைல வந்து இந்தியா கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, சரியான பொசிஷன்ல இல்லை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, முக்கியமான காரணம் வந்து நம்மளை விட கொஞ்சம் கீழே இருக்கிற நாடுகளான வியட்நாமோ இல்லை பங்களாதேஷோ இவங்கெல்லாம் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம இப்ப சிந்தட்டிக் டெக்ஸ்டைல் பாத்தீங்கன்னா சைனா வந்து அப்படியே டம்ப் பண்றாங்க போட்டு. அதனால ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது இந்த டாலருடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இன்னைக்கு பார்க்கப்பட்டாலும் நாளையடைவில் இது வந்து இந்தியாவுக்கு ஒரு சாதகமான நிலையில் தான் வரும் அப்படின்னு எனக்கு தோணுது. உலக பொருளாதார வல்லுநர்கள், நிதி நிலைமை ஆய்வாளர்கள், இதை அவங்கெல்லாம் முக்கியமா ஒரு கருத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அநேகமா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள வந்து டாலர்னுடைய உலகத்துல இருக்கிற முழுமையான ஆதிக்கம் அநேகமா முடிவுக்கு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரிலாம் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா பாரத பிரதமர் வந்து என்ன சொல்லிட்டு வர்றாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அப்படிங்கிறாரு. அவங்க வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பதுங்கிறாங்க, இவர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு சொல்றாரு. பாரதம் வளர்ச்சி அடைந்த நாடாக அறிவிக்கப்படும் அப்படின்னு, அதை நோக்கி நாங்க போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. பல விதமான முன்னேற்பாடுகள், அதுக்கு முன்னெடுப்புகளை செஞ்சிட்டு இருக்காரு. இதையும் அவங்க குறிப்பா சொல்றாங்க. பல்நாட்டு வல்லுநர்கள் எல்லாருமே இதையும் சேர்த்து தான் சொல்றாங்க, இதெல்லாம் பார்க்கறாங்க. அதனாலதான் வந்து இந்தியா வந்து இன்னைக்கு வந்து உலகத்துல ஒரு தவிர்க்க முடியாத நாடாக பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். டாலருடைய ஆதிக்கம் விழுந்துச்சுன்னா மற்ற நமக்கு தே நம் நாட்டுக்கு எதிரான பல தேவையில்லாத விஷயங்களே ஒரு முடிவுக்கு வந்துடும். கண்டிப்பா முடிவுக்கு வரும். அந்த தேவையில்லாத விஷயங்கள் நடந்த நடக்காட்டாலே குறைஞ்சபட்சம் ஒன் ஒரு ஒண்ணுல இருந்து ஒன்றரை சதவிகிதம் ஜிடிபி ஏறும், பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். ஏன்னா பாதி நேரம் அதுலதான் செலவழிச்சிட்டு இருக்கோம். பா நேர விரயம், பண விரயம், பொருள் விரயம் எல்லாம் அங்க போயிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து இந்த அமெரிக்காவினுடைய, ஆனா இது இந்தியாவினுடைய விஷ் கிடையாது, உலகத்துல இருக்க எல்லா நாடுகளுமே இந்த டாலரினுடைய ஆதிக்கத்தை குறைக்கணுங்கிறாங்க. அது வந்து அநேகமா இப்ப இவங்க வல்லுநர்கள் சொல்ற மாதிரி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பதுக்குள்ள ஆதிக்கம் குறைந்து விடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.